ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு வந்து முட்டைக்கோசு கூட்டும் பருப்பு ரசமும் தான். நேற்று வந்து எங்கள் வீட்டில் கோலா உருண்டை குழம்பு வச்சு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்க. அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப லைட்டாக லஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக வெறும் ரசமும் முட்டைக்கோசு கூட்டும் தான். அது இன்றைக்கி செய்கிறேன் பாருங்கள். இந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இந்த பருப்பு ரசமும் நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு வறுக்கலாம், முட்டை வறுக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். முட்டைக்கோசு அரிஞ்சு வச்சுருக்கோம் கூட்டுக்கு. இப்போ நம்ம அதில் 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்குவோம். 1 2 3. இது போதும் இந்த கூட்டுக்கு. கொஞ்சோண்டு கடலப்பருப்பு சேர்த்துக்குவோம். இப்போ கடலப்பருப்பு சேர்த்தாச்சு, போதும். நான் வந்து ஒரு ஸ்பூன் முழுசாக போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இது போதும். இப்போ வந்து நல்லா மீடியம் சைஸில் ஒரு தக்காளி இதையும் சேர்த்துக்குவோம். இதோட இதில் தண்ணி ஊற்றி இப்போ குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ குக்கரில் நம்ம வந்து முட்டைக்கோசை வச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு இந்த பருப்பும் தக்காளியும் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன். பருப்புனா சும்மா 2 ஸ்பூன் போதும். 2 ஸ்பூன் பருப்பு நிறைய தண்ணி ஊற்றி அதோட தக்காளியும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது மாதிரி புளி ஊற வச்சு வச்சுருக்கேன் ரசத்துக்கு. இப்போ இதை கரைச்சி எடுத்துகிட்டு வரேன். புளியை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ஒரு கடாயில் இந்த மாதிரி 3 வரமிளகா, ஒரு 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி, அது ரெண்டையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்குவோம். நல்லா ட்ரை ரோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வறுத்துக்கிட்டாங்க போதும். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ நல்லா கொத்தமல்லியும் மிளகாயும் வறுபட்டுருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாட்டிக்குவோம். இப்போ இந்த கடாயில் அப்படியே நம்ம இந்த பருப்பை தாளித்து விட்ருவோம். நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, தக்காளியும் பருப்பும், அதை தாளித்து விட்ருவோம். இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு கடுகு வெடிச்சிருச்சு. இந்த பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுக்குவோம். ஏன்னா வரமிளகா நுணுக்கி போடுறதுனால காரமாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா போதும். பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பை நல்லா கடைஞ்சி அதில் எடுத்து ஊற்றிடணும். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் பருப்பு வைங்க, நிறையா தண்ணி வைங்க. அதை நல்லா கடைஞ்சிடணும். இந்த பருப்பே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு கடைஞ்சிடணும். இப்போ இந்த பருப்பு தண்ணியை சேர்த்துடலாம். தக்காளி குக்கரில் வச்சுமே மசிய மாட்டேங்குது. நல்லா மசிச்சு விட்டு போட்டுக்கோங்க தக்காளியை. குக்கரில் வச்சுமே அப்படி இருக்குது. நல்லா இதுமாரி நல்லா ஈவனாக மசிச்சு விட்டு போடுங்க.
ஃபஸ்ட்டு இதை தாளிச்சு விட்டுடணும் ரசத்துக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம் இதில். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ உப்பு போட்டுக்குவோம். இப்போ அது நல்லா கொதி வரட்டும். நம்ம வந்து இந்த புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் வந்து இந்த வரமிளகா, கொத்தமல்லி, இதோட வந்து மிளகு, அப்புறம் வந்து ஜீரகம், இதையும் போட்டு நல்லா இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் வந்து ஒரு பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடுவோம், நுணுக்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி பவுடராக போட்டு நுணுக்கிட்டு வந்தாச்சு. இதை போட்டுருவோம். போட்டுட்டு அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதுதான். கருவேப்பிலை கொத்தமல்லியை அதை சேர்த்துருவோம். இந்த பூண்டை நல்லா தட்டிட்டு வந்துடுறேன். பூண்டு வந்து தட்டி போட்டால் தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். மிக்சியில் ஓட்டினோம்னா அது நல்லாவே இருக்காது. அது மாதிரி நாட்டு பூண்டு தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசம். மலை பூண்டு இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணக்கூடாது, ரசத்துக்கு நல்லாவே இருக்காது. அது வந்து பிரியாணி செய்கிறதுக்கு இது மாதிரி அரைச்சிலாம் யூஸ் பண்ணுவாங்களோ, அதுக்கு தான் இந்த வந்து மலை பூண்டு நம்மளுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா ஈவனாக அப்படி கசக்கி விடணும். அப்போ தான் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி ஸ்மெல்லு வந்து அந்த ரசத்தில் இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஒரு கசக்கு கசக்குன்னு இப்படி அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பருப்பும் கொதி வந்துருச்சு பாருங்கள். பருப்பு கொதி வந்துருச்சா? இப்போ நம்ம கரைச்சதை இதில் சேர்த்துட வேண்டியதான். நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்குவோம். அதில் நம்ம எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது என்ன செய்யணும், இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றினோடனே நம்ம எப்போதும் ரசம் நிப்பாட்டுவோம்ல, பபுள்ஸ் வந்தோடனே அந்த அளவில் நிப்பாட்டிட வேண்டியதான். நம்ம ரசம் ரெடி. பருப்பு ரசம். பருப்பு ரசத்தில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி நுணுக்கி போட்டது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். செஞ்சுட்டு சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக ஓரத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நடுவிலலாம் பபுள்ஸ் வரும், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு செகண்ட் இருக்கட்டும். ஏன்னா ரசம் கொதிச்சிருச்சுன்னா ஒன்றுமே நல்லாவே இருக்காது அந்த ரசமே. அதனால் பார்த்துட்டே இருக்கணும் ரசத்தை மட்டும். இந்த பால் பொங்கும் போது பக்கத்தில் நிற்போம்ல, அது மாதிரி ரசத்துக்கும் அப்படியே நம்ம பக்கத்துலேயே நிற்கணும்.
ஓகே, கொதி வர ஆரம்பிக்குது. ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். நம்ம ரசம் ரெடி. இப்போ வந்து முட்டைகோசு நம்ம வந்து குக்கர்லேருந்து எடுத்தாச்சு. இது எப்படி வந்துருக்கு பாருங்க. தக்காளி இதெல்லாம் சேர்த்து இது ரொம்ப simple இந்த கூட்டு வைக்கிறது. இப்போ இதுலேயே மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போதும். இது கொஞ்சம் காரம் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வறுப்போம்ல, அது சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். இதை பக்கத்தில் வச்சுக்குவோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு நான் கடாய் போட்டுட்டேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஜீரகம் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம். இப்போ ஜீரகமும் கடுகும் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இது மூணும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக சோம்புத்தூள் சேர்த்துக்குவோம். இந்த சோம்புத்தூள் வந்து ரொம்ப முக்கியம் இந்த கூட்டுக்கு. இது இருந்தால் தான் அந்த கூட்டோட வாசனை நல்லாயிருக்கும். சோம்பு வந்து எல்லோரும் முழுசாக போடுறாங்க, நான் பார்த்துருக்கேன். அதை கொஞ்சம் வந்து நம்ம மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். தூளாக போட்டால் தான் அதோட உண்மையான ஃப்ளேவர் வந்து வெளியில் வரும். நான் இப்போ நுணுக்கி வச்சு தான் போட்டிருக்கேன் இதுக்கு. இது நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் எடுத்து அதில் ஊற்றிடலாம். தக்காளி நல்லா மேஷ் பண்ணி சேர்த்துக்குவோம்.
அவ்வளோதான் அந்த கூட்டுக்கு வேலையே நம்மளுக்கு. இது ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி கொதிச்சா கூட்டு ரெடி. இன்றைக்கி simple lunch தான். ஏன்னா இன்னொரு வேலை ஒன்று இருக்குது எனக்கு. பாப்பா ஸ்கூலுக்கு வேறு இன்றைக்கி போகணும். அதனால தான் கடகடான்னு லஞ்சு செஞ்சிட்ருக்கேன். இப்போ அடுத்தது சைடிஷ் கூட வந்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இது 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் கூட்டு. இப்போ கூட்டு ஆஃப் பண்ணிடலாம். முட்டைகோஸ் கூட்டு, ரசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முட்டைகோஸ் கூட்டும் பருப்பு ரசமும் வச்சு காட்டினது. இது ரெண்டையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.